நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் ஐம்பத்து ஆறு. அஸ்தினபுரியின் கலநிறையின் முகப்பில் நின்றிருந்த காவல் படகிலிருந்து உரத்த கொம்பொலி எழுந்தது. குதிரைகள் போல அனைத்து படகுகளும் அதை ஏற்று கனைத்தன. உண்டாட்டறைக்குள் எட்டி பார்த்த காவலர் தலைவன், அரசே, நமக்கு துறை அளிக்கப்பட்டுள்ளது என்றான். ஜராசந்தன் சரியும் விழிகளை தூக்கி, நாம் இப்போது கரை இறங்கப் போவதில்லை, நம் மகதத்திற்கே திரும்புகிறோம், படகுகள் திரும்பட்டும் என்றான். துச்சாதனன் பீரிட்டு சிரித்து, மகதரே, இது எங்கள் படகு என்றான். துச்சலன், ஆம், இது அஸ்தினபுரியின் படகு என்றான். அஸ்தினபுரியின் படகு எப்படி மகதத்தின் படகுக்குள் வந்தது? யாரெங்கே என்றான் ஜராசந்தன். முட்டாள்கள், கலங்களை வழி தவறச் செய்கிறார்கள். கர்ணன் திரும்பி காவலர் தலைவனிடம், கலங்கள் சித்தமாகட்டும் என்றான். காவலர் தலைவன் மேலும் தயங்கி, நாம் இந்திரபிரஸ்தத்திற்குள் அணி நுழைவுக்கு எழ வேண்டும் அரசே என்றான். அப்போதுதான் கர்ணன் அதன் முழு பொருளையும் உணர்ந்து துரியோதனன் தோளை தட்டி, அரசே என்றான். துரியோதனன் கண்களை திறந்து, யார் என்றான். பின்னர் என்ன என்று தன் சால்வையை இழுத்து எடுத்தான். இன்னும் சற்று நேரத்தில் நாம் இந்திரபிரஸ்த நகருக்குள் நுழைய வேண்டும் என்றான் கர்ணன். ஏன் என்றான் துரியோதனன். நாம் நகர் புக நேரமாகிறது, தாங்கள் முழுதணி கோலம் கொண்டாக வேண்டும். துரியோதனன் மெல்ல அவ்வெண்ணத்தை உள்வாங்கி ஆம் என்றான். திரும்பி ஜராசந்தனை நோக்கி, மகதர் என்றான். அவர் திரும்பி அவரது படகுக்கே செல்லட்டும், இது நமக்கான நிகழ்வு என்றான். நான் செல்லப் போவதில்லை என்றான் ஜராசந்தன். நான் என் நண்பருடன் இங்கே இறங்கவிருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் மீண்டும் மற்போர் செய்யவிருக்கிறோம். கர்ணன், அது முறையல்ல அரசே என்றான். முறைகளை நான் பார்ப்பதில்லை, முறைகளை நானே உருவாக்கிக் கொள்வேன் என்றான் ஜராசந்தன். இனிமேல் நான் கிளம்பி செல்ல முடியாது, நான் இப்படகிலிருந்தே இறங்குவேன். துரியோதனன், ஆம், அதற்கு நூல் ஒப்புதல் உண்டா என்று விதுரரிடம் கேட்போம் என்றான். விதுரர் முதல் படகில் இருக்கிறார் மூத்தவரே என்றான் சலன். சுபாகு, மூத்தவரே, ஏன் மகதர் நம் படகிலிருந்து வரக்கூடாது என்றான். மூத்தவர் கர்ணன் அவரை இங்கே அழைத்து வந்ததைப் போல தாங்கள் இந்திரபிரஸ்தத்திற்குள் அழைத்துச் செல்லுங்கள். பீமசேனரை அவருக்கு அறிமுகம் செய்யுங்கள். இருவரும் தோள் கோக்கட்டும், அனைத்தும் முடிந்து போகும்.
துச்சாதனன், ஆம் மூத்தவரே, எனக்கும் அது நல்ல வழி என்று தோன்றுகிறது என்றான். மூடா என்றான் துரியோதனன். நாம் இங்கு வந்திருப்பது முறைமைச் சடங்குக்கு. நாம் இந்திரபிரஸ்தத்தின் உறவினர். இவர் நான்கு தலைமுறைகளாக எதிரி. சுபாகு, யாருக்கு எதிரி? அஸ்தினபுரிக்குத்தானே எதிரி. நாமே இவரை நம்முடன் அழைத்துச் செல்வோம். அதன்பின் எதிரி என எவர் சொல்ல முடியும் என்றான். கர்ணன், அது மிகை நடத்தை. எதையும் முறையாக அறிவித்துவிட்டே செய்ய வேண்டும் என்றான். நீங்கள் அறிவித்துவிட்டா செய்தீர்கள் என்றான் சுபாகு. நாம் வேறு வகையினர். எனக்கு அரசரை நன்கு தெரியும் என்றான் கர்ணன். எங்களுக்கு பீமசேனரை நன்கு தெரியும். மூத்தவரும் அவரும் ஒரே குருதியினர், ஒரே தோளினர். அவர் ஜராசந்தரை வந்து அணைத்துக் கொள்வார், ஐயமே இல்லை என்றான் சுபாகு. இல்லை என்று கர்ணன் சொல்லத் தொடங்க, நானும் அவ்வாறே எண்ணுகிறேன் அங்கரே என்றான் துரியோதனன். இளையோர் சொல்வதிலும் உண்மை உள்ளது. இது பாரத வருஷத்தின் மாமங்கல தருணம். இன்று அனைத்து வஞ்சங்களும் மண்ணில் புதைந்து அமுது என முளைக்கும் என்றால் அவ்வண்ணமே ஆகட்டும். அமுது முளைக்குமா என்று நான் ஐயம் கொள்கிறேன். ஆனால் உங்களுடன் சேர்ந்து நகர் புகவே விரும்புகிறேன் என்றான் ஜராசந்தன். பிறகென்ன, முடிவெடுப்போம் என்றான் துரியோதனன். அவர் அணி கொள்ள வேண்டுமே என்றான் கர்ணன். அவருக்கு நம் அணிகளை கொடுப்போம். மணிமுடி மட்டும் தானே இல்லை. நானும் முடி சூடாமல் இறங்குகிறேன். அங்கே சென்ற பின் நாளை அவை அமர்கையில் முடிசூடிக் கொள்வோம் என்றான் துரியோதனன். ஆம், அவ்வாறே முடிவெடுத்து விட்டோம் என்றான் துச்சாதனன். கர்ணன் எழுந்து, அவ்வாறெனில் நன்று நிகழ்க என்றே நான் விழைவேன். தெய்வங்கள் நம்முடன் இருக்கட்டும் என்ற பின் காவலர் தலைவனிடம், அரசர்கள் அணி கொள்ள வேண்டும், சமையர்கள் வருக என்றான். அவன் தலை வணங்கி வெளியேறினான். கர்ணன் விடை பெற்று தன் அறைக்குச் சென்றான். அவன் குறைவாகவே மது அருந்தி இருந்த போதிலும் இரவில் துயில் நீத்ததும் காலையின் விரைவு பயணமும் தலையை களைக்க வைத்தன. கண்ணிமைகள் சரிந்தன. சற்று நேரம் தலையை பற்றியபடி அமர்ந்திருந்த பின்னர் சமையன் வந்து எழுப்பியதும் தான் எழுந்தான். சமையன் அவனை வெந்நீரால் ஆவி நீராட்டினான். அதன் பின் அகல்களத்தின் குளிர் நீரால் முகத்தை அரைந்து கழுவினான். குடல் புரட்டி ஏப்பம் வந்தது. அதில் ஊன் கலந்த மதுமணம் நிறைந்திருந்தது. ஏவலன் அளித்த இன்கட நீரை அருந்திய போது அதன் ஏலக்காய் மணம் மதுவை சற்று மறைத்தது. ஏவலன் உதவியுடன் பட்டாடையை அணிந்து கச்சையை இறுக்கி கட்டினான். மார்புக்கு மணியாரமும் தோளணியும் கங்கணங்களும் அணிந்தான். தலையை நெய் பூசி சீவி பின்னால் கருங்குழல் கற்றைகளை புரளவிட்டு ஆடியில் நோக்கினான். கணையாழியை செஞ்சாந்தில் முக்கி நெற்றியில் சூரிய முத்திரையை பதித்தான்.
அப்பால் வெடிச்சிரிப்புகள் கேட்டுக்கொண்டே இருந்தன. அவர்கள் அணி செய்கிறார்களா என்றான். ஆம் அரசே, களிமயக்கில் இருக்கிறார்கள் என்றான் ஏவலன். கர்ணன் தன்னை இன்னொரு முறை ஆடியில் பார்த்த பின் வெளியே சென்று சிறிய படிகளில் ஏறி அகல் முகப்புக்கு வந்தான். கீழே மீண்டும் சிரிப்பொலிகள் எழுந்தன. ஜராசந்தன் உரக்க ஏதோ சொல்வது கேட்டது. அவன் நாக்கு கள்ளால் தடித்திருந்தது. மீசை அதுதான் என்று அவன் சொன்னான். மெல்லிய குரலில் சுபாகு ஏதோ சொல்ல ஜராசந்தன் துரியோதனன் இருவரும் சேர்ந்து பேரோசையுடன் நகைத்தனர். யாரோ கதவை முட்டிக்கொள்ள வெடிப்பொலி கேட்டது. ஆனால் நாம் இனிமேல் பெண் கொண்டு பெண் கொடுக்க முடியாது என்றான் ஒருவன். அகல்முகப்பில் ஏவலர்களும் ஆடை மாற்றி புதிய தலைப்பாகைகள் அணிந்து காத்து நின்றனர். படகு படிப்படியாக முன்னகர்ந்து இந்திரபிரஸ்தத்தின் ஏழாவது துறைமேடைக்கு அருகே நின்றிருந்தது. அவர்களுக்கு முன்னால் நின்றிருந்த அஸ்தினபுரியின் படகுகளில் இருந்து மங்கள சேடியரும் அணிப்பரத்தையரும் இசைச்சூதர்களும் நடைபாலம் வழியாக வண்ண ஓடையாகச் சென்று சிறிய சுழிகளாக தேங்கினர். காவலர் அவர்களை நிறைவகுக்கச் சொல்லி மேலே அழைத்துச் சென்றனர். இந்திரபிரஸ்தத்தினர் அனைவரும் வெள்ளியில் வஜ்ராயுத முத்திரை பொறித்த செந்நிற தலைப்பாகையும் இளஞ்செந்நிற ஆடையும் அணிந்திருந்தனர். அவர்களை ஆணையிட்டு வழிநடத்தும் தலைமை காவலர் சிறிய மர மேடைகளில் கொம்புகளும் கொடிகளுமாக நின்றனர். அவை அளித்த ஆணைகளுக்கேற்ப இணைந்தும் பிரிந்தும் நீண்டும் இந்திரபிரஸ்தத்தின் ஏவலரும் காவலரும் வினையாற்றினர். யானைகள் கூட அவ்வாணைகளை தலை கொண்டன. தங்களுக்கு ஆணைகள் பிறப்பிக்கப்படுகையில் அவை செவிகளை சாய்த்து எடுத்த காலை காற்றில் நிறுத்தி கூறுவதைக் கண்டு கர்ணன் புன்னகை செய்தான். அஸ்தினபுரியின் கலங்களில் வெயிலில் திரும்பி கண்களை சீண்டிச் சென்ற வாட்களையும் வேல்களையும் ஏந்திய படை வீரர்கள் நிறைவகுத்து நின்றிருந்தனர். இந்திரபிரஸ்த நகரியின் துறைமுகப்பின் காவல் கோபுரத்தின் மேலிருந்த பெரும் முரசு உருமி கலங்களின் முரசுகளுடன் உரையாடியது. எறும்புகளுக்கு மேல் யானைகள் பேசிக்கொள்வது போல பொதியொழிந்த ஒரு பெருங்கலம் விலகியதும் இன்னொரு கலம் துடுப்புகளால் உந்தப்பட்டு துறைமேடையை நெருங்கி நீட்டி நின்றிருந்த அதிர்வு தாங்கிகளில் முட்டி அசைந்து நின்றது. அதிலிருந்த நடைபாலம் கிளம்பி தரையை தொட்டு வேர் என ஊன்றிக்கொண்டது. அதனூடாக ஏவலர் பொருட்களை சுமந்தபடி இறங்கத் தொடங்கினர். அப்பால் பெரிய துலாக்கள் அவர்களின் தலைக்கு மேல் கந்தர்வர்களின் விண்கலங்கள் எனச் சுழன்று இறங்கி சுமை கலங்களில் இருந்து பெரும் பொதிகளை தூக்கியபடி பருந்தொலியுடன் முனகி எழுந்து சுழன்று சென்றன. துலாக்கள் அமைந்த மேடைகளே பெரிய கட்டடங்களென தலைக்கு மேல் எழுந்து நின்றன. அவற்றுடன் இணைந்த இரும்புச் சங்கிலிகள் இழுபட்டு நீண்டு கீழே அமைந்த பேராழிகளை சுற்றியிருந்தன. அங்கே யானைகள் அவற்றில் இணைந்து நுகங்களை இழுத்தன. அவற்றுக்கு ஆணையிட்ட பாகர்களின் ஓசைகளும் சங்கிலி குலுங்குதலும் ஆழிப்பொறி முறுகுதலும் விழி தொட்ட பின் தனியாக கேட்டன.
கீழே பேச்சு குரல்கள் கேட்க கர்ணன் திரும்பி நோக்கினான். துரியோதனன் ஜராசந்தன் இருவரும் கௌரவர் சூழச் சிரித்தபடி மேலேறி வந்தனர். கௌரவர்கள் வெண்பட்டாடை சுற்றி அமுதகல முத்திரை பதித்த பொற்பட்டு தலைப்பாகையும் மார்பில் மலர் பொழிச்சரமும் முத்துச்சரமும் காதுகளில் மணி குண்டலங்களும் அணிந்திருந்தனர். ஜராசந்தன் முழுதனி கோலத்தில் உடலெங்கும் மணிகள் சுடர அரசமுடி மட்டும் இல்லாமல் இருந்தான். துரியோதனனின் ஆடைகளை அணிந்திருந்தான். அவர்களை கண்டதும் சூழ்ந்திருந்த அஸ்தினபுரியின் காவலர் வாழ்த்தொலி கூவினர். அவர்களின் கண்களில் தெரிந்த குழப்பத்தைக் கண்ட பின் கர்ணன் திரும்பி நோக்கினான். துரியோதனனும் ஜராசந்தனும் ஆடி பாவைகளென தெரிந்தனர். முதற்களத்தில் இருந்து கனகரும் பிரமோதரும் பலகை பாலங்கள் வழியாக மூச்சிறைத்தபடி வந்தனர். கனகர், அமைச்சர் இறங்கிவிட்டார். அவர் அரண்மனைக்கு சென்று ஆவண செய்வதாக சொன்னார். தங்களை வரவேற்க நகுல சகதேவர்கள் வந்துவிட்டார்கள். கலிங்கரை அழைத்துச் சென்று தேரில் ஏற்றிவிட்டு பார்த்தர் வந்து கொண்டிருக்கிறார். வங்கரை கொண்டு தேரேற்றிவிட்டு பீமசேனர் என்ற கனகர் திகைத்தார். நான் ஜராசந்தன். நேற்றிரவு இங்கே அஸ்தினபுரியின் அரசரை சந்திக்க வந்தேன் என்றான் ஜராசந்தன். கனகர் தலை வணங்கி, மகத மன்னரை வணங்குகிறேன் நான், ஆனால் என்றார். அரச முறைமைகள் ஏதும் தேவையில்லை. நான் அரச முறைமைப்படி வரவில்லை என்றான் ஜராசந்தன். துரியோதனன், ஆம் அமைச்சரே, அவர் என் நண்பராகவே இங்கே இருக்கிறார் என்றான். ஆம், ஆனால் நாம் அறிவிக்க வேண்டும். இந்திரபிரஸ்தத்திற்கு மகதம் மாபெரும் அண்டை நாடு. அவர்களுக்கு பல முறைமைகள் உள்ளன என்றார் கனகர். முறைமைகளை நானே செய்கிறேன். பீமன் வரட்டும் என்றான் துரியோதனன். நகைத்தபடி ஜராசந்தனிடம், அமைச்சர்கள் முறைமைகள் இல்லாமலாவதை அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் பணியே நின்றுவிடுமே என்றான். துச்சாதனன் உடன் நகைத்து, எங்கள் கொட்டிலில் சங்கமன் என ஒரு யானை உள்ளது. அது காலில் சங்கிலி இல்லாமல் நடக்காது, அஞ்சி நின்றுவிடும் என்றான். கர்ணன், ஏதும் தேவையில்லை கனகரே, நாங்களே இதை பார்த்து கொள்கிறோம் என்றான். அரசரும் மகதரும் இறங்கும் போது வாழ்த்தொலிகள் எழ வேண்டுமே, மகதருக்கான முறை முரசும் ஒலிக்க வேண்டும் என்றார் கனகர். தேவையில்லை, அவர் வந்திருப்பதை நான் சொல்லி பாண்டவர் அறிந்தால் போதும். ஜராசந்தன், என் அரச படைகள் முன்னரே சென்று விட்டன. அவை இப்போது துறை அமைந்திருக்க கூடும் என்றான். துரியோதனன், அவர்கள் அனைத்து முறைமைகளையும் அடையட்டும் என்று சொல்லி தேவையில்லாமலேயே உரக்க சிரித்தான். சிரிக்கும் உளநிலையுடன் அவன் இருந்தான் என்பதை கர்ணன் கண்டான். தாங்கள் நாங்கள் இறங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் கனகரே என்றான் கர்ணன். கனகர் தலைவணங்கி குழப்பத்துடன் பிரமோதரை நோக்கிய பின் சென்றார். அவர்களை தொடர்ந்து பாலத்தில் வந்து கொண்டிருந்த கைடபரை இருவரும் வழியிலேயே சந்தித்து பேசிக்கொண்டார்கள். கைடபர் திகைப்பதும் ஜராசந்தனை நோக்குவதும் தெரிந்தது. அவர்கள் சென்ற பின் குகன் ஏதோ சொல்ல களம் முழுக்க நகைத்தது.
ஜராசந்தன், நான் ஒரு வடத்தில் மேலேறி சென்று நோக்க விரும்புகிறேன். இந்திரபிரஸ்தத்தின் இந்த படித்துறையே ஒரு சிறிய நகரம் போல் இருக்கிறது என்றான். துச்சாதனன், பன்னிரு படித்துறைகளில் ஒன்று இது என்றான். இதிலிருந்து இரு பெரும் சாலைகள் சுழன்றேறி நகருக்குள் நுழைகின்றன. அப்பால் கற்களை ஏற்றி இறக்க வேறு படித்துறைகளும் உள்ளன. ஜராசந்தன், சிறிய படகுகள் அங்கே காட்டுக்குள் இறங்குகின்றன என்றான். சிரித்தபடி திரும்பி, என் நகரம் அமைவதை பற்றி கேட்டபோது நான் என்ன சொன்னேன் தெரியுமா என்றான். இதை வெல்லும் ஒரு நகரை அமைக்க வேண்டும் என்று எண்ணி இருப்பீர்கள், வேறென்ன என்றான் துரியோதனன். இல்லை, தேனீ கூடு கட்டுவது கரடி சுவைப்பதற்கே என்றேன் என்ற பின் நகைத்தான் ஜராசந்தன். இதன் மேல் நான் படை கொண்டு வர முடியாதபடி செய்துவிட்டீர்களே அரசே. கர்ணன், என் நட்புக்கு பின் துவாரகையும் உங்களுக்கு நட்பு அல்லவா? ஆம், ஆனால் அதற்கு முன் துவாரகை தலைவன் என் மகளிரிடமும் என் குலத்திடமும் பொறுத்தருள கோர வேண்டும். துரியோதனன், தேவை என்றால் அவன் அதையெல்லாம் செய்ய தயங்க மாட்டான். மகதரே, அவன் நூறு பீஷ்மர்களுக்கு நிகரானவன் என்றான். இந்திரபிரஸ்தத்தின் காவல் மாடத்திலிருந்த முரசு குதிரை நடையில் முழங்கத் தொடங்கியது. அனைத்து பெருமுரசுகளும் அதை ஏற்றொலிக்க அஸ்தினபுரியின் கலங்களில் இருந்த முரசுகளும் ஒலித்தன. கைடபர் மேலே நோக்கி கைகளை வீசியபடியே பாய்ந்து வந்து கர்ணனிடம், இந்திரபிரஸ்தத்தின் இளவரசர்கள் எழுந்தருளிவிட்டனர் அரசே என்றான். நால்வரும் வந்துள்ளனர். இதற்கு முன் நால்வரும் வந்து எதிர்கொண்டது துவாரகை தலைவரை மட்டுமே. கர்ணன், அவர்கள் தம்பியர், இளவரசர்கள் அல்ல என்றான். அதை புரிந்து கொள்ளாமல் ஆம் என்ற கைடபர் கைவீசி ஆணைகளை இட்டபடி ஓடினார். இந்திரபிரஸ்தத்தின் அணிப்படை ஒன்று நீர்மின்னும் இரும்பு கவசங்களும் சுடர் துள்ளும் படைக்கலங்களுமாக நெறி நடையிட்டு வந்தது. அவர்களுக்கு முன்னால் வெண்குதிரையில் இந்திரபிரஸ்தத்தின் மென் கதிர்கொடியும் பொற்பட்டு தலைப்பாகையும் வெள்ளி கவசமும் அணிந்த அணி முதல்வன் வந்தான். துறை மேடையில் ஏற்கனவே இறங்கிய அனைவரும் விலக்கப்பட்டிருந்தமையால் அலைத்துமி படர்ந்த கருங்கற்பரப்பு வண்ணங்கள் சிதறி பறந்து தெரிந்தது. அப்பால் தெரிந்த பெருஞ்சாலை வளைவிலிருந்து படை ஒழுகி இறங்கியது. அணிப்பரத்தையர் இளஞ்செந்நிறப் பட்டாடைகளும் பொன்னணிகளும் கையிலேந்திய மங்கள தாளங்களுமாக நான்கு நிறைகளாக வந்தனர். அவர்களுக்கு அப்பால் இசைச்சூதர்கள் இசையின் அதிர்வுகளுக்கேற்ப துள்ளி ஆடியபடி வந்தனர். காற்றில் எழுந்த இசை வந்து அலையடிக்க அலை காற்றால் அள்ளி கொண்டு வரப்படும் ஒளிச்சருகுகள் போல அவர்கள் தெரிந்தனர்.
யானைகளின் உடல் அசைவுகளில் அந்த இசைத்தாளம் எதிர் நிகழ்வதை கர்ணன் வியப்புடன் நோக்கினான். அவற்றின் உடலுக்குள் கரிய தோலை போர்த்தி இன்னொரு இசைக்குழு துள்ளி நடனமிடுவதைப் போல. தொடர்ந்த படை நிறைக்கு மேல் நகுலனின் சரப கொடியும் சகதேவனின் அன்ன கொடியும் தெரிந்தன. துச்சாதனன், இளையோர் என்றான். நான் அவர்களை பார்த்தே நெடு நாட்களாகிறது. இன்று அவர்களை நெஞ்சு தழுவுகையில் எலும்புகளை உடைக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. பீமனின் சிம்மம் பொறிக்கப்பட்ட கொடியும் அர்ஜுனனின் குரங்கு கொடியும் அவற்றுக்கு பின்னால் தெரிந்தன. இருவரும் வருகிறார்கள் என்றான் துச்சலன். திருஷ்டத்யும்னனின் கோவிதாரா கொடியும் தெரிய துச்சாதனன் திரும்பி, மூத்தவரே, பாஞ்சாலனும் வருகிறான் என்றான். நன்று என்றான் துரியோதனன். இளைய யாதவனும் வருவான் என்றால் எல்லாவற்றையும் இக்களத்துறையிலேயே முடித்து விடலாம். அவர் வரமாட்டார் என்று துர்மதன் உளம் கூறாமல் சொல்ல துரியோதனன் திரும்பி நோக்கி புன்னகை செய்தான். நூற்றுக்கணக்கான மணிக்குடைகள் குலுங்கிச் சுழன்றபடி வந்தன. தலைகீழாக மலர்ந்த பூக்களாலான காடு போல தெரிந்தது அணியூர்வலம். பட்டுப்பாவட்டாக்களும் அணிக்கொடிகளும் காற்றில் உலைந்தன. பெண்களின் ஆடைகளையும் குடைகளையும் கொடிகளையும் அள்ளி கீழ்த்திசை நோக்கி நீட்டியபடி காற்று ஒன்று கடந்து சென்றது. ஓடையில் நீர்ப்பாசிகள் போல அவை இழுபட்டு நெளிந்தன. எத்தனை துலாக்கள் என்றான் ஜராசந்தன். பாரத வருஷத்தின் எந்த துறையிலும் இத்தனை துலாக்கள் இல்லை. இந்த ஒரு மேடையிலேயே பதினெட்டு பெரும் துலாக்களும் இருபது சிறு துலாக்களும் உள்ளன. முனிக்காலில் நின்று எட்டி பார்த்து, இப்படி பன்னிரு துறை மேடைகள் என்றால்? சிரித்து, வேறு வழியில்லை, யமுனையை வெட்டி பெரியதாக்க வேண்டியதுதான் என்றான். துரியோதனன், இது பன்னிரு இதழ்கள் கொண்ட கொடி. இங்கே வரும் ஒவ்வொருவரும் இதை ஊர்தோறும் சென்று பேசுவார்கள் அல்லவா என்றான். அவர்கள் எண்ணி இருக்காத கணத்தில் ஜராசந்தன் ஒரு வடத்தை பற்றி மேலேறி பிரிதொன்றின் மேல் நின்றபடி, அடுத்த துறை மேடையில் இருபது துலாக்கள் என்றான். பெருகி வந்து கொண்டிருந்த இந்திரபிரஸ்தத்தின் படைகளில் முன்னால் வந்த சிலர் ஜராசந்தனை பார்த்து திகைப்பதை கர்ணன் கண்டான். மகதரே, கீழிறங்குங்கள் என்றான். இத்தனை நீளமான துலாக்கோள்கள் எப்படி இவர்களுக்கு அமைந்தன என்று பார்த்தேன் என்றபடி ஜராசந்தன் இறங்கி வந்தான். துலா மரத்தின் எடையில் அல்ல, பல மரங்களை ஒன்றுடன் ஒன்று பின்னி அமைத்திருப்பதில் உள்ளது அந்த நுட்பம். அது கிழக்கே காமரூபத்திலிருந்தோ அல்லது மேலும் அப்பால் மணிபூரகத்திலிருந்தோ வந்திருக்க வேண்டும். துரியோதனன், அதை ராஜகிரகத்தில் அமைத்தே ஆக வேண்டும் இல்லையா என்றான். ஆம், அது அரசனாக என் கடமை. முடிந்தால் இங்குள்ள சிற்பிகளையே அழைத்துச் செல்வேன் என்றான். கௌரவர்கள் நகைத்தபடி அவனை சூழ்ந்தனர். துச்சலன், நீங்கள் புகையாலான உடல் கொண்டவர் போல் மேலெழுந்தீர்கள் என்றான். இந்த கலத்தின் உச்சி கொடியை சென்று தொட்டு வர எனக்கு பத்து எண்ணும் நேரம் போதும் என்றான் ஜராசந்தன்.
அவ்வளவு விரைவாகவா என்றான் துர்மதன். பார்க்கிறாயா என்றான் ஜராசந்தன். கர்ணன் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த அணி நிறையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருப்பதை உணர்ந்தான். அவர்களின் உடல் அசைவுகளில், ஓசையில் அல்லது நிறையில் அனைத்திலும் மாற்றம் நிகழ்ந்திருந்தது. ஆனால் அதுவல்ல, மேலும் ஒரு மாற்றம். அவன் திரும்பி கனகரின் கண்களை நோக்கினான். உடனே அதை அவன் அகம் கண்டு கொண்டது. திடுக்கிட்டு அணி நிறையை பார்த்தான். அதில் சிம்மக்கொடியும் குரங்கு கொடியும் இல்லை. பின்னால் கோவிதாரா கொடியும் இருக்கவில்லை. அவன் சில கணங்களுக்கு பின்னரே மூச்சை இயல்பாக விட்டான். கனகரிடம் அருகே வர கை காட்டியபடி இயல்பாக முன்னால் நடந்தான். அவர்கள் மகதரை அறிந்துவிட்டனர் என்றார் கனகர். உடனே அங்கு ஏதோ நடந்தது. பீமசேனர் திரும்பிச் சென்றார். அவருக்கும் பார்த்தருக்கும் ஏதோ சொல்லாடல் நடந்திருக்கும். பின்னர் மூவருமே விலகிச் சென்றனர். கர்ணன் விலகிச் செல்வதை பார்க்க முடியவில்லையே என்றான். செல்லவில்லை. கொடிகள் உடனே தாழ்த்தப்பட்டன. அவர்கள் தேர் இறங்கி அதோ தெரியும் அந்த சுங்க மாளிகைக்கு பின்பக்கம் மறைந்தனர். நாம் இறங்குகையில் நம்மை வரவேற்க மறுக்கிறார்களோ என்றான் கர்ணன். இல்லை, மகத மன்னரை முறைப்படி வரவேற்கலாம் என நினைக்கிறார்கள் போலும் என்றார் கனகர். அவர் அறிந்தே பொய் சொல்கிறார் என்பது தெரிந்தது. நாம் இறக்கும்போது அவர்கள் இருக்க மாட்டார்கள். புரவிகளில் ஊடுபாதையினூடாக சென்று விட்டிருப்பார்கள் என்றான் கர்ணன். கனகர் ஒன்றும் சொல்லவில்லை. அதை இப்போது மகதரும் அரசரும் இளையோரும் அறிய வேண்டியதில்லை என்றான் கர்ணன். இளைய பாண்டவர் இருவரும் வந்து முறை செய்யட்டும். மகதரிடம் நாம் மூத்த பாண்டவர் இருவரும் அரண்மனைக்கே வருவார்கள் என்று சொல்லிக் கொள்வோம். ஆம் என்றார் கனகர். என்ன ஆயிற்று அந்த மூடர்களுக்கு என்றான் கர்ணன் சினத்துடன். ஐயுறுகிறார்கள் என்றார் கனகர். ஏன் என்றான் கர்ணன். உடனே அவனுக்கும் புரிந்தது. நாம் இவர்களுக்கு எதிராக மகதருடன் உடன்படிக்கை கொண்டிருக்கிறோம் என எண்ணியிருப்பார்கள். கர்ணன் அதெப்படி என எண்ணியதுமே அதை உண்மை என உணர்ந்து கொண்டான். கீழே இரு நாட்டு படைத்தலைவர்களும் கொடிமாற்றச் சடங்கை செய்து கொண்டிருந்தனர். அஸ்தினபுரியின் காவலர் தலைவன் கவசங்களில் சூழ்ந்திருந்த வண்ணங்கள் மின்னி அலையடிக்க சீர்நடையிட்டு சென்று தன் கையிலிருந்த அமுத கலச கொடியை தூக்கி மும்முறை ஆட்டி இந்திரபிரஸ்தத்தின் காவலர் தலைவனிடம் அளிக்க, அவன் தன்னிடம் இருந்த மின்கொடியை மும்முறை ஆட்டி திரும்ப அளித்தான். அவ்வண்ணமே ஆயினும் வந்திருப்பவர் அவர்களின் உடன்குருதியினர். எப்படி அவர்களை எதிர்கொள்ளாமல் புறக்கணிக்கலாகும் என்றான் கர்ணன். முறைப்படி இரு இளவரசர்கள் வந்துள்ளனர், அவர்களே போதும் என்றார் கனகர். முறைமையா? வந்திருப்பவர் அவர்களின் பெரிய தந்தையின் மண் வடிவமான மகன். நெஞ்சு நிறைந்த பேரன்புடனும் நிகரற்ற பெருஞ்செல்வத்துடனும் அணைந்திருக்கிறார். வங்கனையும் கலிங்கனையும் எதிர்கொண்டவர்களால் அவர்களை எதிர்கொள்ள முடியாதா என்ன?
கனகர் மறுமொழி சொல்லவில்லை. இந்திரபிரஸ்தத்தின் பெரும் முரசுகளும் கொம்புகளும் யானை நடையில் ஒலிக்கத் தொடங்கின. முன்னால் வந்து நின்ற ஏழு இசைச்சூதர் வெண் சங்குகளை ஊதினர். கனகர் ஓடிச் சென்று துரியோதனனிடம், அரசே, தாங்கள் இறங்கலாம் என்றார். ஆம், நல்வேளை என்ற பின் ஜராசந்தனிடம், வருக அரசே என்று அழைத்து அவன் கைமுட்டை பற்றியபடி துரியோதனன் நடந்தான். கௌரவர்கள் ஆடைகளை சீரமைத்தபடி தொடர்ந்தனர். அவர்கள் கல விளிம்பை அடைந்ததும் கீழே அவர்களை பார்த்து இந்திரபிரஸ்தத்தின் வீரர்கள் வாள்களை மேலே தூக்கி வாழ்த்தொலி எழுப்பினர். மங்கள இசை சேர்ந்து எழுந்தது. வண்ணங்கள் கொப்பளிக்கும் நதியொன்று பெருகி வந்து சூழ்ந்தது போல் இருந்தது. ஜராசந்தன் தொடர துரியோதனன் செம்பட்டு போர்த்தப்பட்ட மர உரி விரித்த பாலத்தில் நடந்து கீழே சென்றான். அவன் வலப்பக்கம் ஜராசந்தனும் இடப்பக்கம் கர்ணனும் நடந்தனர். தொடர்ந்து கௌரவர் சென்றனர். மங்களப்பரத்தையர் தாளங்களுடன் வந்து அவர்களை எதிர்கொள்ள அவர்கள் ஒவ்வொரு தாளத்தையும் தொட்டு சென்னி சூடினர். இசைச்சூதர் வந்து வணங்கி இரு பக்கமும் பிரிந்தனர். நகுலனின் சரபக்கொடி ஏந்திய வீரன் முன்னால் வந்து தலை வணங்கி கொடி தாழ்த்தினான். தொடர்ந்து நகுலன் கூப்பிய கைகளுடன் வந்தான். அன்னக்கொடி ஏந்திய வீரன் வந்து தலை வணங்கி கொடி தாழ்த்தி விலக சகதேவன் கை கூப்பியபடி வந்தான். இந்திரபிரஸ்த நகரிக்கு வருக அரசே, இந்நாள் எங்கள் மூதாதையர் உங்கள் வடிவில் நகர் நுழைகிறார்கள் என்றான் சகதேவன். எங்கள் பெரிய தந்தையின் வருகையென இதை எண்ணுகிறோம் என்றான் நகுலன். இருவரும் துரியோதனன் கால்களை தொட்டு வணங்க வெற்றியும் புகழும் திகழ்க என அவன் வாழ்த்தினான். தன் பெரிய கைகளால் இருவரையும் சுற்றி அணைத்தபடி, இளைத்து விட்டீர்கள் இளையோரே. இல்லை மூத்தவரே, தங்கள் விழிகளுக்கு அப்படி தெரிகிறோம், உண்மையில் பருத்து விட்டோம் என்றான் சகதேவன். என் கைகளுக்கு போதவில்லை உங்கள் உடல் என்றான் துரியோதனன். இருவரும் முகமன் உரைத்தபடி துச்சாதனன் கால்களை தொட்டு வணங்கினர். அவன் அவர்களை அணைத்து கொண்டு, முதியவர்களாகிவிட்டீர்கள், இன்னமும் நெஞ்சில் இளையோராக இருக்கிறீர்கள் என்றான். கௌரவர் நகைத்து கொண்டு அவர்களை மாறி மாறி அணைத்தனர். சகதேவன் கர்ணனிடம், இந்திரபிரஸ்த நகருக்கு நல்வரவு ஆகுக அங்கரே என்றான். ஆம், நான் நற்பேறு கொண்டேன் என்றான் கர்ணன். துரியோதனன் விழிகள் அலைந்ததை கர்ணன் கண்டான். கனகர், பீமசேனரும் பார்த்தரும் மருத்துரையில் மன்னர்களை வரவேற்கச் சென்றுள்ளார்கள் அரசே என்றார். துரியோதனன், ஆம், அவர்களை வரவேற்பதே முதன்மையானது என்றான். சிரித்தபடி ஜராசந்தனிடம், இங்குள்ள சத்திரியர் தங்களை எவர் வரவேற்கிறார்கள், எவர் முதலில் வருகிறார்கள் என்பதையே கணித்து கொண்டிருப்பார்கள். ஜராசந்தன் புன்னகை செய்தான். இளையோனே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இவர் மகத மன்னர் ஜராசந்தன், என் தோழர் என்றான் துரியோதனன். நகுலன் ஏதோ சொல்வதற்குள் அவர்கள் அறிவார்கள் என்றான் ஜராசந்தன். சற்று நகைத்து, அவர்கள் விழிகளிலேயே தெரிந்தது என்றான். நகுலன், அமைச்சர் சொன்னார்கள். சகதேவன், மகத மன்னர் ஜராசந்தரை இந்திரபிரஸ்த நகரிக்கு வரவேற்கிறோம். தங்கள் வரவால் என் நகர் பொலிவு கொள்கிறது என்றான். ஜராசந்தன், நான் வருவதை பார்த்துத்தான் பீமனும் அர்ஜுனனும் மறைந்தார்களா என்றான். நகுலன் கண்களில் திகைப்புடன், இல்லை அவர்கள் எனத் தொடங்க, பொய் சொல்ல வேண்டியதில்லை இளையோனே, அதில் பிழையென ஏதுமில்லை என்றான் ஜராசந்தன். துரியோதனன் உரக்க நகைத்து, மறைந்து விட்டானா பீமசேனன்? சரி, அவனை நாம் அரண்மனைக்கு சென்றே பிடிப்போம், தோள் பொருதுவோம் என்ற பின் வருக என்று ஜராசந்தன் தோளை பற்றினான். சகதேவன் கண்கள் கர்ணனை வந்து தொட்டு மீண்டன. நகுலன், இந்திரபிரஸ்த நகரிக்கு மூன்று அரசர்களையும் வரவேற்கிறோம் என்றான். இந்திரபிரஸ்தத்தின் அமைச்சர் கை காட்ட மீண்டும் மங்கள பேரிசையும் வாழ்த்தொலிகளும் பொங்கி கிளம்பின. கைடபர் பின்னால் திரும்பி கை அசைவால் ஆணைகளை இட கலங்களிலிருந்து பிறர் இறங்கத் தொடங்கினர். VEIYYON ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.